நமக்குள்ளாக இருக்கிற சிப் இருக்கார் இல்லைங்களா? அந்த சிப்பும் எங்கெங்கெல்லாம் போட்டிருந்தாலும், போன வருஷம் நான் சண்டை போட்டதையும், நேற்று சண்டை போட்டதையும் கம்பேர் செய்து இன்றைக்கி ஒரு புது சண்டைக்கு கொண்டு வந்து அழகாக கொடுப்பார். பெரிய ஆளுங்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய விதத்தில் சம்பாதிச்சிருக்காங்க. எதை? இருக்கும்போதெல்லாம் பெருசாக நம்ம வந்து தெரியாது. ஏன்னா யாரும் பேசலை இருக்கும் பொழுது. டேட்டா செக்யூரிட்டி கேள்விப்பட்டிருக்கோம். செக்யூரிட்டி எதுக்காக வச்சுருக்கோம்? ஏதோ ஒன்று செக்யூர்டாக பாதுகாத்து வச்சுக்கிறதுக்காக. அது என்ன டேட்டா செக்யூரிட்டி அதுக்கும் இருக்குது பார்த்தீங்களா? டேட்டாக்கும் நாம் செக்யூர்டாக தானே வச்சுட்ருக்கோம்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய ரகசியங்கள், என்னுடைய பொருட்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்குள்ளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருக்கும் போது அந்த டேட்டாவுக்கு செக்யூர்டாக இருக்கணுங்கிறத பார்க்குறோம். Correct? So what is that data security in human system? இதை தான் நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த ஹியூமன் சிஸ்டம்ங்கிறதும் ஒரு டேட்டா பேங்க் தான். கரெக்டாக? டேட்டா பேங்க்னா என்ன மாதிரி அதை வச்சிட்ருக்கு, எங்கே வச்சிட்ருக்கு, அதுக்கு எங்கே சிப் இருக்குது தெரிஞ்சுக்கணும். அந்த டேட்டா என்ன செய்யும், ஏன் அந்த டேட்டாவை நான் சேவ் செய்து வைக்கிறேன், அந்த டேட்டா எப்படி நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா என்னவா இருக்க முடியும்? என்னுடைய டேட்டா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த டேட்டாவே எனக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுட்டுதான்? இப்போ நம்ம டேட்டாக்கு போவோம். என்ன மாதிரி டேட்டாலாம் வேணும் அப்படிங்கிறது. இந்த டேட்டா அப்படின்னு சொல்லும்பொழுது லேட்டாக யோசிக்கக்கூடாது. என்னென்னா லேட்டாக யோசித்தோன்னா டேட்டா நிறையா சேர்ந்து போயிடும். டேட்டாவுக்கு டாட்டா சொல்ல முடியாது, அது போகவே போகாதாம். கம்ப்யூட்டருக்குள்ளாக டேட்டா இருந்தால் எரேஸ் பண்ணிடலாம். நோட்டில் எழுதி வச்ச டேட்டாவாக இருந்தால் கீழ்ச்சி தூக்கி போட்டுடலாம். ஆனால் ஹியூமன் சிஸ்டத்துக்குள்ளாக வச்ச டேட்டா டாட்டா சொன்னாலும் போகாது. அதை நீங்கள் லேட்டாக யோசிக்கும்பொழுது அது என்ன செய்யும்னு சொன்னோன்னா, ஒரு தனக்குன்ற ஒரு பெர்மனண்ட்டான ஒரு ரிஜிஸ்ட்ரியை வச்சுக்கும். அந்த இன்டென்சிட்டி ஆஃப் டேட்டா அப்படிங்கிறது வந்து கூடி போயிடும். இங்கே தான் vethathiri maharishi சொல்கிறாங்க, நமக்குள்ளாக ஒரு டேட்டா பேங்க், ஒரு க்ளவுட் சர்வர் இருக்கார் இல்லையா? அந்த க்ளவுட் சர்வர் நமக்குள்ளாக ஒன்று இருக்குது அப்படிங்கிறார். அந்த சிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சிப்பு நமக்குள்ளாக இருக்குது. அந்த சிப்புக்குள்ளாக இருக்குது என்னென்னா, எவ்வளவோ போட்டாலும் இந்த க்ளவுட் சர்வரெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா ஸ்பேஸ் லிமிட்டேஷன் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் செய்ய முடியாது, அப்படி வேணும்னா இன்னும் கொஞ்சம் காசை கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கே இருக்கிற இந்த சர்வர் இருக்கார் பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிற சிப்பு எவ்வளோ போட்டாலும் உள்ளே எடுத்துக்கிட்டே வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கவலையே படாது. எடுத்து எடுத்து உள்ளே போட்டு வச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அதே மாதிரி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட டேட்டாவாக இருந்தாலும் கரெக்டாக நமக்கு வேணும்னா அப்படியே எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுத்துரும். பிச்சு பிச்சு வச்சுருப்போம் அங்கங்கே. எப்படி சிஸ்டத்தில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறோம், நாளைக்கு கொஞ்சம் ஒரே ஃபைலாக ஸ்டோர் பண்ணுறோம். ஆனால் எல்லா இடத்துல இருக்கிறத நமக்கு கேட்டோன்னா திரும்ப எடுத்து கொண்டு கொடுக்குது இல்லையா? அதே போல் நமக்குள்ளாக இருக்கிற சிப் இருக்கார் இல்லைங்களா, அந்த சிப்பும் எங்கெங்கெல்லாம் போட்டிருந்தாலும் போன வருஷம் நான் சண்டை போட்டதையும் நேற்று சண்டை போட்டதையும் கம்பேர் செய்து இன்றைக்கி ஒரு புது சண்டைக்கு கொண்டு வந்து அழகாக கொடுப்பார். கரெக்ட் தானே? இப்படி தானே நடந்துட்டுருக்கு வீட்டுக்குள்ளாக. அது மட்டுமா நடக்குது? நல்ல விஷயமும் அதே மாதிரி வரும் இல்லையா? அப்போ எல்லாவற்றையும் போட்டு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டேட்டா பேங்க் ட்ரெஷர் ஒன்று இருக்குது. அந்த பாக்ஸில் எவ்வளோ வேணாலும் போடலாம், எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸுக்கு பேர் என்ன? ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களை நான் மட்டும் செய்யதை மட்டும் வச்சு இல்லையா, எப்போல்லாம் என்னெல்லாம் செய்திருக்கோமோ இதுக்கு வரைக்கும் நடந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே தொடர்ச்சியாக வந்து அதுக்குள்ளார உட்காந்துருதான். அந்த பாக்ஸுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க, வேதாத்ரி மகர்ஷி சொல்லக்கூடிய கருமையம் அப்படின்னு சொல்கிறார். Genetic centre. இன்னைக்கு நாம் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அந்த ஜெனட்டிக் சென்டர் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்துக்கு இருக்கு. அங்கே தான் எல்லாமே ஸ்டோர் ஆகி ஃபுல்லாக வச்சிட்ருக்கான். அப்போ நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ, செய்கிறோமோ, கேட்குறோமோ, பார்க்குறோமோ எல்லாமே அதுக்குள்ளாக எப்போதுமே வந்து உட்காந்துக்கும். இப்போ டேட்டா தெரிஞ்சுட்டா நம்ம அப்போ லேட்டாக யோசிச்சா டாட்டா சொல்ல முடியாது. அப்போ டேட்டாவை போடும் பொழுதே நல்ல டேட்டாவாக போட்டுட்டோன்னா லேட்டாக கவலைப்பட வேண்டியதும் இருக்காது. கரெக்டா?
இப்போ இந்த டேட்டா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு ஞாபகம் வருது பாருங்கள். பெரிய ஆளுங்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய விதத்தில் சம்பாதிச்சிருக்காங்க. எதை? டேட்டாவை. என்ன மாதிரி டேட்டாவை தெரியுமா? தனக்குன்ட்டு ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த டேட்டாவை அவங்க சம்பாதிச்சிருக்காங்க பாருங்க. அது என்ன செய்யுது? அவர்கள் போன பிறகும் அந்த டேட்டா இன்னும் வளருது பாருங்க. பணம்ங்கிறதுல கிடையாது, அவங்க செய்து விட்டு போன அந்த விஷயங்கள். இப்போ சமீபத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரத்தன் டாட்டா இருக்கும்போதெல்லாம் பெருசாக நம்ம வந்து தெரியாது, ஏன்னா யாரும் பேசலை இருக்கும் பொழுது. போன பிறகு நிறைய பேசுவாங்க. அப்போ பார்த்தோன்னா லிஸ்ட்டாக வந்துட்டுருக்கும். எப்படி வளர்ந்து எந்த மாதிரி யோசித்து தன்னுடைய பிஸ்னஸ்னால் இப்படி தான் இருக்கணும், பாலிசி தாங்கிட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாலிசியை வச்சு என்ன ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. அவங்க ஏற்படுத்தின டேட்டா என்ன? தனக்குன்ட்டு ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்த உருவாக்கி வைக்கிறாங்க. அது என்ன செய்யுதுன்னா, பிற்காலத்தில் அது ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக மாறுது. ஒரு குட்டி டேட்டா தான், ஒரு சின்ன விஷயந்தான் அவங்க செய்திருப்பாங்க. ஆனால் அது பல காலத்துக்கும் உதவி செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்க காரணத்தினால காலாகாலத்துலேயும் அவங்க பேர் சொல்லிக்கிட்டே இருக்கு பாருங்க. இதுதான் நாம் யோசிக்க வேண்டியது அவங்க கிட்டே இருந்து. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு டேட்டாவும் ஒரு குட்டியாக போய் நமக்குள்ளார ஸ்டோர் ஆகலாம். சிப்புன்னு சொன்னாலே அப்படி தானே இருக்குது. அதே மாதிரி தான் நமக்குள்ளாக நம்ம எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரியாக இருந்தால் கூட அந்த ஹிஸ்ட்ரி அப்படியே நமக்குள்ளாக போய் ஒரு சின்ன ஒரு டாட் அடிவில் உள்ளே போய் பதியுதான். எண்ணம் ஆராய்தல்ங்கிற பயிற்சியில் vethathiri maharishi அற்புதமாக விளக்குவாங்க. எப்படி இது ஒன்று ஒன்றா மாறி எங்கெல்லாம் போய் பதியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ நமக்குள்ளாக இப்படி பதிஞ்சு அந்த பதிஞ்சிருந்தது அதுக்கு வேணுங்கும் போது விரிஞ்சியும் காமிக்குமா. விரியும் பொழுது எங்கெல்லாம் என்னெல்லாம் இருக்குதோ அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்து வச்சு நமக்கு அதை கொடுக்குமா. அப்போ என்ன நம்ம போடுறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். அப்போ என்ன செய்யணும்? நாம ஒவ்வொருவரும் நம்மளுடைய சின்ன வயசுலேயே நம்ம என்ன டேட்டாவை அப்போ போடணும், நம்ம பெரிய ரத்தன் டாட்டா மாதிரி ஒரு டேட்டாவை நம்ம உருவாக்கணும்னு சொன்னோன்னா, அப்போ நம்ம ஒவ்வொரு டைமும் நமக்குள்ளார போகக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் நல்ல விஷயங்களாகவே போட்டுக்கிட்டே வந்தோம்னா என்னாகும்? இது செக்யூர்டு டேட்டா. இதுக்கு தனியாக ஒரு ஆன்டிவைரஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஆன்டிவைரஸ் என்னன்னு சொன்னோன்னா, எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் உள்ளே அனுப்பாமல் இருந்தாலே போதும். அதுதான் ஆன்டிவைரஸே. இல்லாட்டி அது வந்து என்ன செய்யும்னா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்திக்கிட்டே போயிடும், காண போயிடும். அப்போ ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு எப்போதுமே நல்லதையே யோசிக்குது, நல்லதையே செய்யுதுங்கிற மாதிரி அந்த மாதிரியே நாம் அதை செய்துக்கிட்டே போனோம்னு சொன்னோன்னா என்ன ஆகும்? டேட்டா ப்ரொடெக்ஷன், டேட்டா செக்யூரிட்டிங்கிறது எப்போதுமே இருக்கும். டேட்டா செக்யூர்டாக இருந்ததுன்னா, நல்ல டேட்டாவே போட்டு வச்சுருந்தோம்னா என்ன செய்யும்? அதையே திருப்பி திருப்பி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அந்த அலையே வரும், எப்போதுமே அதுவே கொடுத்துட்ருக்கும். தேவையில்லாத போட்டு வச்சோம்னா என்ன செய்யும்? அது இன்னும் தேவையில்லாததெல்லாம் சேர்த்து வச்சு டேட்டாக்கு செக்யூரிட்டியை கொடுக்காது. ஏன்? இந்த டேட்டா தான் என்னுடைய உடலையும் உயிரையும் ஒட்டுமொத்தமாக ஆட்டி படைச்சிட்ருக்கு. நான் உள்ளே வச்சிருந்தேன் இல்லையா கருமையம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ஜெனட்டிக் சென்டரில் இருந்து ஏற்படக்கூடிய அலை இயக்கம்தான் என் பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து ஈர்க்குது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் ஈர்க்குது. அப்போ என்னுடைய டேட்டா நல்லா இருந்தால் நல்லா இருக்கிற விஷயமெல்லாம் ஈர்க்க செய்யும். இப்போ புரிஞ்சுதா நாம ஏன் டேட்டா மேலே நாம் கொஞ்சம் கேர் எடுக்கணும்? அப்போ என்ன போடுறோமோ அதுதான் விளையும். Garbage in, garbage out. அப்போ என்ன செய்யணும்? நாம் எப்பொழுதுமே நல்ல விதமானதாகவே போட ஆரம்பிப்போம். சரி, நான் இவ்வளோ நாள் தெரியல இந்த விஷயம், போடலை, நிறைய சேர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும், நம்ம இன்னொரு டெக்னிக் நடுவில் பார்த்தோம். வேறு விஷயங்களை போடும்பொழுது என்ன செய்யும்னா, ஏற்கனவே இருந்த விஷயங்கள்லாம் அந்த ஆக்ஷனுக்கு வராது, ஆக்ஷன் வராமல் தள்ளப்பட்டுடும். அப்போ இன்னையிலிருந்து நாம் நல்ல விஷயங்களாகவே யோசிக்கிறது, நல்லதாகவே நினைக்கிறது, எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாகவே யோசிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னோன்னா எப்படி இருப்போம் நாம்? இப்போ உள்ளுக்குள்ளாக இருந்த அந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாததாக இருந்தாலும் அதை நினச்சி வருத்தப்படக்கூடாது. எல்லாம் போகட்டும், இனி நான் இப்படி இல்லை அப்படிங்கிறத நினச்சிட்டு போட்டுக்கிட்டே வந்தோம்னா அது நம்மளை வளர்த்துக்கிட்டே போகும். எனக்கு இது தெரியல, அது தெரியல அப்படின்லாம் சொல்கிறத விட எப்படியெல்லாம் நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க ஆரம்பித்தோம்னா, இந்த டேட்டா சேவிங் இருக்கு இல்லையா, இப்போ இந்த மாதிரி டேட்டா சேவிங் செய்ய ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய டேட்டா அந்த ஜெனட்டிக் சென்டர், ட்ரெஷர் பாக்ஸ்ன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த கருமையம் அற்புதமான ஒரு சென்டராக இருந்து அது அப்படியே க்ளோ ஆகிட்டுருக்கும். எல்லோருக்கும் அது வெளிச்சத்தை கொடுக்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய அற்புதமான ஒரு க்ளோயிங் ஒரு கருமையம் உருவாக்க முடியும். அந்த மாதிரி கருமையத்தை நாம் மாற்றிட்டோம்னு சொன்னோம்னா, நம்மக்கிட்ட இருந்து வருகிற சந்ததி இருக்குது பாருங்கள், அது எல்லாமே நேச்சராகவே அந்த மாதிரி வந்துடும். அங்கே டேட்டாவில் வித்தியாசமே இருக்காது. நல்ல டேட்டா மட்டுமே இருக்கும் பொழுது எல்லோருக்கும் அதே மாதிரியே செய்யக்கூடிய அளவுக்கு உருவாக்க முடியும். இன்னையிலேருந்து டேட்டா சேவிங்கை கரெக்டான டேட்டா சேவிங்காக செய்வோம். நாம் நல்லதுக்கு மட்டுமே வழி கொடுப்போம், கெட்டதுக்கு டாட்டா சொல்லிடுவோம். ஸோ கெட்ட டேட்டாக்கு டாட்டா, நல்ல டேட்டாக்கு சேவ் பண்ணி வச்சுக்கிறோம். வாழ்க வளமுடன்.